ரொம்ப ஹாப்பியா இருக்கு நேத்துக்கே அந்த செலிபிரிட்டி ஷோ போட்டது அதுலயே ரொம்ப பாசிட்டிவ் ரிசல்ட் வந்தது இப்போ ஃபர்ஸ்ட் ஷோ முடிய போகுது அதுலேயே ஃபர்ஸ்ட் ஹாப்புக்கு அப்புறமே இவ்வளோ ரெஸ்பான்ஸ் வேணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல நம்மளெல்லாம் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு என்னன்னா நம்ம த்ரீ இயர்ஸாக அந்த தமிழ் மக்களுக்காக மதுரை மக்களுக்காக எஸ்பெஷலி அந்த கேடாசண்டை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஃப்ரேமுக்கு கொண்டு வந்திருக்கு இது ஒரு குளோபல் லெவலில் ரீச் பண்ண வைக்கணும் அப்போதான் நம்மளை அந்த விஷன் அச்சீவ் ஆகிடும் உங்களை எல்லாரும் சப்போர்ட் தேவை வெரி வெரி ஹாப்பி இவ்வளோ ரெஸ்பான்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணல சக்சஸ்ஃபுல்லியா ரன் பண்ணிட்டு இருக்கு எல்லா தியேட்டர்லும் பெரிய ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு எல்லா கொண்டு சேர்க்கணும் எல்லாரும் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண கெடா எல்லாமே ஒரு கமர்ஷியல் இருக்கிற வேண்டாம் எல்லாரும் பாருங்க மதுரை மீனாட்சி அப்புறம் அங்கே கெடாவும் கெடா கிடா ஸ்பார்க் தந்தது அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்

மதுரையில ஷூட்டிங் பண்ணும்போது எல்லா சப்போர்ட்டும் பெஸ்டா கிடைச்சது கெடா கொண்டு வரும் போதும் கெடா கட்டாரிகள் எல்லாமே சூப்பரா சப்போர்ட் பண்ணிட்டேன் இப்ப அவர் அதெல்லாம் ஸ்கிரீனில் பாக்கும் போது ஜாஸ்தி எக்ஸைட்மெண்டா இருக்கு ரொம்ப சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு அதெல்லாம் மக்கள் தான் சொல்லணும் உங்களை எப்படி இதெல்லாம் எடுத்து ரீச் பண்ண வைக்கிறது எப்படி எனக்கு கான்பிடன்ஸ் தருது அதுதான் எனக்கு நெக்ஸ்ட் கட்டத்துக்கு போக முடியும் கண்டிப்பா நம்ம தமிழ் கலாச்சாரம் தமிழ் அந்த டீப்பான ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்னைக்கு குளோபல் லெவலில் ரீச் பண்ண வைக்கணும் ரொம்ப இது இருக்கு அது உங்களுக்கு சான்ஸ் தந்தனா கண்டிப்பா நான் பண்ணிடும் அந்த பண்ண பரம் நாங்க எப்படி அவரும் ரொம்ப நல்லா பேசிட்டிருக்கேன் இருக்கேன்னா கேரளாய இருக்கிற ஒரு மலையாளய டைரக்டர் இங்க வந்து இதை ஸ்டடி பண்ணி இவ்ளோ அழகா பண்ணியதால அவர் ரொம்ப பெருமையா இருக்கு எல்லாரு ரொம்ப விஷஸ் பண்ணது நல்ல ரெஸ்பான்ஸா போயிட்டு இருக்கு லோக்கல் ஸ்லாங் இங்க இருக்க ஃபுட் எல்லாம் இயர்ஸ்ல நான் சின்ன சின்னதா கத்திட்டேன் ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் இங்க எல்லாருமே சப்போர்ட்டிங் மைண்டாலிட்டி இருக்கிற ஆட்கர்தா தான் 3 இயர்ஸ் உள்ள எனக்கு அவ்வளவு சப்போர்ட் கிடைச்சது இவ்வளவு அழகா பண்ண முடிஞ்சது இந்த மக்களோட சப்போர்ட் தான் இனியும் அந்த சப்போர்ட் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இத கத்தியில முடிக்கிறது இல்ல காலத்துல முடிக்கிறது இப்ப காலத்துல வந்திருக்கு இனி உங்களதா பாக்கி இதுக்கே ஒரு ப்ரீ கிலோ இருக்கு சீக்கிலோ இதுக்கு நெக்ஸ்ட் தான் டிசைட் பண்ணு இதோட ப்ரீ கிலோ சீக்கிலான்னு வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் லோக்கி மூவில ராமரா பேசுறேனா த்ரீ இயர்ஸுக்கு முன்னாடி இங்க எனக்கு மதுரையில என்ன தெரியும்னா மீனாட்சி அம்மன் தான் தெரியும் அப்ப த்ரீ இயர்ஸுக்கு முன்னாடி நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தெரியுது ஜல்லிக்கட்டு கெடா சண்டே சேவல் சண்டே கபடி கிரிக்கெட் இயற்கை நிறைய தெரிஞ்சது மக்களோட வீர விளையாட்டை பத்தி தெரிஞ்சது அதுக்கப்புறம் மதுரைக்காரனா மதுரையில் ஒருவனா இங்கே ஃபுல்லா சுத்தி எல்லா இடமே சுத்தி எப்படி கெடா வளர்த்தது எப்படி கெடா சண்டைக்கு விடுது பிடிக்குது அதுக்கு எப்படி இற வைக்குது கெடா சண்டைக்கு விட்டதுக்கு அப்புறம் அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணது அது எல்லாமே படிச்சு பண்ணியிருக்கோம் படித்து பண்ணியதுக்கு அப்புறம் இன்னைக்கு எஃப்டிஎஃப்எஸ் வந்திருக்கோ அந்த மக்களோட ஒரு கலகலர்ப்பு அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவர் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணது ஒவ்வொரு ஸ்பாட்லேயும் அந்த ஓனர் இருந்தோம் நீங்கள் அந்த கேரக்டர் அந்த பிடிச்சி நடிக்கிறதுலாம் எப்படி இருக்கு த்ரீ இயர்ஸ் இருந்ததுனால எனக்கு எல்லாமே படிக்கிறதுக்கு நிறைய டைம் கிடைச்சிருக்கு அப்புறம் டைரக்டர் சொல்லி கொடுத்திருக்கு என்ன கேரக்டர் அவருக்கு தேவையோ என்னென்ன டைலாகு என்னென்ன கேரக்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தது அதுக்கு ஏத்த மாதிரி கெடா சொண்ட நான் டைரக்டா போய் பார்த்தது அப்போ கெடா கட்டாரி எப்படி கெடாவே எல்லாமே நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சு இந்த அளவுக்கு எனக்கு பர்ஃபார்ம் பண்ண பத்தி வச்சு அதோட ஒரு சீன் மட்டும்தான் நான் பார்த்தது முழுசா பார்க்கல இனிமேதா பாக்க வேண்டியதா அது பண்ணல மதுரை மக்கள் கொஞ்சம் அன்பு பாசம் ஜாஸ்தியா இருக்கும் ஆனா இந்த அளவுக்கு பாசம் நான் கெடா செண்டை என்றது விளையாட்டுல வெறி என்னோட பொறப்பே அதுக்குதான்

இந்த அளவுக்கு டீட்டெயிலா இவ்வளவு டெப்தா இவ்வளவு பிரம்மாண்டமா இவ்வளவு குவாலிட்டியா மூவி எடுக்கணும் நிஜமா யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல அது ஸ்கிரீனில் தான் அவரு கூட எக்ஸ்பெக்ட் இந்த அளவுக்கு இவர் பண்ணி இருக்கா இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இருக்காது பற்றி பாராட்டு வருது ஒரு ஹீரோயிஸும் ஒரு வில்லன் ஒரு ஹீரோயின் நல்லா இருக்கு நல்ல ஃபீலா இருக்கு ஏற்கனவே இவர்கிட்ட நான் ஒரு மூவி பண்ணியிருக்கு அதுக்கு நான் ஃபோர் இயர் ஃபோர் இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு இந்த மூவிக்காக த்ரீ இயர்ஸ் ஸ்பென்ட் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு செவன் இயர்ஸ் இந்த டைரக்டர் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கு ஆனால் என்னன்னா இது வரைக்கும் இவ்வளோ ஃபிலிம் வந்திருக்கு மூவி எவ்வளோ மூவி வந்திருக்கு எந்த மூவிலுமே வராத ரெண்டு சப்ஜெக்ட் என்னாலே அவருக்கு கொடுக்க முடியுது அதுக்கு எனக்கு எந்த அளவுக்கு அவருக்கு அவரோட ட்ரீமுக்கு வந்து எனக்கு பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதோ அது வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் நான் இந்த படத்தோட ஷூட்டிங் இல்லாம வேற ஊரடங்கா எப்படி இருந்திருக்கேன் அத அங்க போய் எக்ஸ்பெக்ட் பண்ணியாதான் தெரியும் மதுரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மலையாள மொழி வந்து தமிழ் படத்துல நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை எதனால இது வரைக்கும் யாரும் பண்றதில்ல பண்றது இல்ல இல்ல கெடா சண்டை வாய்ப்பு கிடைச்சா என்ன வேணாலும் ஐ எம் வெரி ஹாப்பி டைரக்டர் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு அந்த கரெக்டா ஸ்கிரீன்ல பெர்ஃபார்ம் பண்றதுக்கு அவர் நல்லா இன்புட் கொடுத்துட்டேன் காஸ்ட் அண்ட் க்ரூ என்னுடைய டெக்னிக்கல் டீம் அப்புறம் கெடா ட்ரைனர்ஸ் அப்புறம் டைலாக் ரைட்டர்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருடைய சப்போர்ட் தான் இந்த அளவுக்கு அச்சீவ்மெண்ட் பண்றதுக்கான சப்போர்ட் உங்களுக்கு எப்படி ஒவ்வொரு நாளில் வரும்போது அந்த கிடையாது கொண்டு வரணும் உங்களோட பெர்ஃபார்ம் பண்ணணும் அதெல்லாம் எப்படி இருந்துச்சு எல்லாருமே நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்கா தான் இந்த ரிசல்ட் கிடைச்சது ஓகே ஓகே கிருஷ்ணா தேங்க்ஸ்